உரைப்பா நல்ல ஒரு என்ன கார சாரமா வந்து ஒரு கூழ் காய்ச்சி குடிச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி யோசிச்சு இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்டு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை, அடுத்தது
தண்ணி வா மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு. ஓகே, மரவள்ளி கிழங்கையும் போட்டு கொஞ்சமா விய விடுவோம்.
ஓ
எல்லாம் போட்டீங்களா? Right, okay.
Okay, இப்போ வந்து இதுக்கு
முதல்ல உப்பு போட்டீங்களா?
முருங்கையில போடணும்.
ஹலோ,
இல்ல நீங்க வர மாட்டேன் சுரண நீங்க வர மாட்டேன்.
செய்யாம இருப்பீங்க.
இங்க கூழ் மட்டும்தான் உங்களுக்கு நாங்க போன் பண்ணி என்ன சொன்னாங்க, கூழ் வாங்கிட்டு வாங்க, சாப்பாடெல்லாம் செய்யல.
கூழ் குடிச்சு பார்த்துட்டு தான் இருக்கு இன்றைக்கு.
கூழ் பார்க்க எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, சும்மா பார்க்க ஆசையா இருக்கா
பார்க்க ஆசையா இருக்கா?
ஆசையாக இருக்குது, குடிச்சு பார்த்துட்டு தான் இருக்கு.
நான் குடிச்சா தான் குடிச்சா கூழ அப்படி இருந்துச்சு.
மனுஷி? இல்ல தான் உப்பு கூடினாலோ இல்லாட்டி அவியாடியோ நாங்க நல்லா இருக்கோம்னு சாப்பிடணும். சரி, அது அப்படித்தான் இருக்கும். அந்த இறைச்சி அவியாத
வாய் காட்டாத.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
வாங்கல, இருங்கடா.
இந்த மாதிரி.
கொஞ்சம் மாதிரி வருத்தம் எல்லாம் மாறும்.
இல்லாதவனுக்கு மாதிரி.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நான் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு 2 நாளாக வீடியோ வரையில. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமையாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து சரியான வருத்தத்தில் இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான இருமல், தொண்டனோ, சளி, தடுமல் அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தத்தோடு இருந்தாங்க. அப்போ இந்த டைம்ல என்ன செய்யணும்னு சொன்னால், நல்ல ஒரு உரைப்பா, நல்ல இதா, நல்ல உரைப்பா, நல்ல ஒரு என்ன கார சாரமா வந்து ஒரு கூழ் காய்ச்சி குடிச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி யோசிச்சு இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, காத்து தானே வாழையில விழுந்துட்டு பயந்து போனா. ஓகே, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நாங்க மட்டும் இல்லாம நாங்க மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷ் அண்ட் ஃபேமிலி, உங்களோட தம்பி எல்லாம் வந்திருக்காங்க. மற்ற வந்து அக்காக்களையும் வர சொன்னாங்க. வாரன்னு சொன்னவே வரணுமோ தெரியல. மற்ற சுபேஷ் அண்ட் ஃப்ரெண்ட் தம்பியாக்கள் எல்லாருமா சேர்ந்து கூழ் காய்ச்சி இன்றைக்கு குடிக்க போறோம். இந்த கூழ் குடிக்கிறதோட பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வருத்தம் எல்லாமே இண்டோட போகணும். மூக்கால வாயால ஊத்தணும், வேத்தொழு போகணும், ரெண்டும் இழுத்து இழுத்து குடிக்கணும். ஏன்னா அப்ப குடிக்க வந்து நல்ல காரமா குடிக்க வந்து எங்களோட வருத்தம் எல்லாமே இல்லாம போகும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கூழுக்கு தேவையான பொருட்கள்லாம் சுவேசன் மார்னிங் விடிய நேரத்துக்கு நாங்க வந்து ஒழுமை முதலே ஒரு 6 மணிக்கே போய் மூன்றாம்புட்டி, அதாவது வந்து வெள்ளாங்குளத்துல இருக்கிற மூணாம்புட்டியில போய் இறால், கனவா, நண்டு எல்லாமே வாங்கி கொண்டு வந்துட்டு எல்லாமே நாங்க என்ன செஞ்சாங்க, எல்லாம் வெட்டி துப்புரவு செய்து ஓடி போய் முழுகிட்டும் வந்துட்டேன். நாங்க இப்ப வந்து ரெடியா வச்சுக்கிறோம் எல்லாமே. கூழை காய்ச்சி போட்டு இருந்து குடிக்கிறதான் வேலையா இருக்கும். எல்லாருமா சேர்ந்து குடிப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப என்னென்ன தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
தான் வாழ இல்லை.
உங்களோட அளவு இல்லை, உங்களையும் விட 2 மடங்கு இருக்கு வாழையில. ஓகே வாங்க, இங்கால பார்த்தீங்கன்னு கொஞ்சம் கற்று கிளம்பி வந்துச்சு. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு எடுத்து வச்சிருக்கிறோம். நண்டு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, கனவா, உள்ளி இடித்து வச்சிருக்கிறோம், கட்டத்தூள் இடித்து வச்சிருக்கிறோம் மிளகாயை வந்து. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது இறால். ஓகே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய புளி ஊற விட்டுருக்குது. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் மாவை நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிறோம். அப்போ தான் இந்த ஒடியல் மாவில் உள்ள கயர் எல்லாம் வந்து மேலால வரும். நல்லா கரைச்சி போட்டு வச்சா ஒடியல் மாவில் உள்ள கயரெல்லாம் அப்படியே மேலால வரும். ஓகே
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் சுபேஷனாக்கள் வாங்க மறந்துட்டாங்க.
ஆ திருக்க இல்லை, அங்கே வாங்க.
அதாவது வந்து திருக்க அங்கே நீங்கள் வாங்கல தானே?
இல்லை இதற்கா
அங்கே அதாவது வந்து போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையை தெரியுதா? போன இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மறந்துட்டாங்க, திருக்கையை வாங்க மறந்துட்டாங்க. இங்கே சந்தையில் வந்து கேட்டது, சந்தையில் வந்து திருக்கையும் முடிஞ்சுது. ஓகே வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சட்டி தேடி, கிடாரம் தேடி, பானை தேடி அவ்வளோ பேருக்கு காய்ச்சறதுக்கு ஒன்றுமே கிடைக்காதபடினால நாங்கள் வந்து டாசரில் வந்து வச்சிருக்கோம்.
அடுப்பு எரியலை.
பாருங்க பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய டாசரில் தண்ணியும் கொதிக்க வச்சிருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும்.
பாப்பா
என்ன
ஓ
தண்ணி கொதிச்சுட்டு அதை போடலாம் போல.
சரியா கொதிச்சிட்டா? இந்த உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா கூழ் எல்லா சமையலும் செய்ய தெரிஞ்சேன்னா கூழ் காய்ச்ச தெரியாது.
ஒரு நல்ல ஒரு இறால் மீன் பிடிச்சிட்டா
அதனால இன்னைக்கு அம்மா சொல்ல சொல்ல நாங்க செய்வோம். அம்மா தண்ணி வச்சுட்டு என்ன செய்வோம்? எல்லா
போடுங்க.
பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும் முதல்ல வந்து நாங்க போடுங்க.
நான் போடுறேன்.
மெதுவா மெதுவா. அடுத்தது
தண்ணி வா, அந்த மரவள்ளி கிழங்கு.
இல்ல மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் கடைசியா தான் போடணும் போல, கரைஞ்சிரும்
ஆ
அது கரைஞ்சிடும்.
இல்ல சொட்டால போடுங்க.
சரி, ரவிக்க கொண்டு அடுப்பறியாது.
ஓகே இதை வந்து போட்டுட்டு நாங்க வந்து அவிய விடுவோம்.
அடுப்பு எரியுது.
அடுப்பை நல்லா எரிச்சு விடுவோம். ஓகே ஓகே சொல்லி சொல்லி செய்யணும் பேசன்.
சொல்லுங்க நீங்கள்.
சொல்லுங்களேன், நீ அடுத்த நீங்க என்ன போட போறேன்டு?
இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு போட போகிறோம்.
மரவள்ளி கிழங்கு. ஓகே மரவள்ளி கிழங்கையும் போட்டு கொஞ்சமா அவிய விடுவோம். வேணே காட்டுங்க பாப்பா, அவியட்டும். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் நாங்கள் போட்டோம், மரவள்ளி கிழங்கு போட்டோம். என்னத்துக்கான பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுக்கு பயம் மேலே பைத்தங்காய் நறுக்கு அடிச்சாலும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ எல்லாத்தையும் நாங்கள் போடுவோம்.
ஓகே, நீங்க போடுங்க.
ஏன்னா ஓகே நண்டு
எனக்கு மணக்கம். நண்டு காலு, அப்புறம் இறால் போடுறேன். நான் இறால் போடுறேன்.
நண்டு ஆ ஆ ஆ ஆ கீழே கொட்டி தான் போடணும்.
கொடுங்க கொடுங்க என் கையில கொஞ்சம் கொஞ்சம்
ஆ
அது போடுங்க, சட்டிக்கு
எனக்கு கொஞ்சம் தாங்க. எனக்கு அதுதான் கனவா கனவா போடு போடு, கொட்டு
கனவா
பாருங்க.
கொட்டு. அம்மா அது கொஞ்சம் இருக்கு, வலிக்கணும்.
மீன்
மீன் நான் போக மாட்டேன் என் கையால. என்னம்மா நான் கையால போட மாட்டேன். மீன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு.
அடுத்தது
எல்லா இதெல்லாம் போட்டுட்டீங்களா?
ஓ மீன் இறால் என்ன திருக்கதான் இல்லை, மறுபடி எல்லாம் போட்டுட்டேன்.
ம்.
இப்போ வந்து
நல்லா ஒரு கொதி வர மிளகாயல் உள்ளிகள் மஞ்சத்தூள் டக்குன்னு டக்குன்னு ஒரு கொதி
எல்லாம் போனோம். இப்போ இதை மூடி விடுவோம். ஓகே ஓகே, இதை வந்து மூடி விடுவோம்.
போட
மூடுங்க.
எல்லாம் தூரம் மிளகாத்தூள் அதெல்லாம் அதான் நீங்கள் வச்சுட்டு இருந்தால்
சரியா? ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் உப்பு போடுவோம். காரம் பார்த்துட்டு போடுவோம். சரியா?
பெரிய
ஆ
அடுப்பு எரியுது.
அது இல்லையா?
விசுக்கணும்.
உறவுகளை குடி.
ஓகே, உப்பு பார்த்துட்டு போடுவோம்.
இது இது வளர்த்துக்கலாம் இருக்கு.
பெரியாக்க வராங்களா?
இது பச்சை மிளகாத்தூள்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மீன் நண்டுகள் எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா சொன்னால் இதுக்குள்ள உள்ளி,
நான் உருளி போடுறேன் தாங்க.
ஆமா நெருப்பு எனி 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 நீங்கள் தள்ளி போங்க.
கை சுட்டுரும். இங்கே வாங்க.
ஏனண்டா உள்ளி,
அப்ப நான் கொட்டினேன்.
மிளகுத்தூள்,
நான்
சீரகத்தூள்,
பார்த்து போடுங்க மிளகாத்தூள்.
அது என்ன பார்த்து போடுறோம்? காரமாக தான் இருக்கும் இல்லை? கருமணம் வேணே.
அதே போல
என்ன ஒரு போட்டாலும் ஒரு நாள் தானே குடிங்க வேணே.
மஞ்சள் தூள் போடல.
இடிச்ச செத்தல்,
மஞ்சள் தூள் போடல.
இந்த கூழ் குடி
போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க நீ.
அம்மா போடுங்க போடுங்க தான். மற்ற மஞ்சள் தூள்,
நாங்கள் குடி உரைப்புக்காக தான் இதே காய்ச்சிரோம்.
அளவா போடுங்க.
தாங்களே நான் போடுறேன்.
ம்
போட்டாங்களே நான் போடுறேன்.
மஞ்சள் அஸ்மி அஸ்மிக்கு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
விடுங்க.
தேங்காய் சொட்டு போடுங்க.
ஆ
இதான் காலம் தானே.
தேங்காய் சொட்டு நீங்கள் போடுங்க. தேங்காய் சொட்டு நீங்கள் போடுங்க.
அச்சோ, நெருப்பு சுட்டு போடும்.
இப்போ இல்லை, கடைசியாக போடுறது தேங்காய் சட்டு தூள் கொதிச்சோட போடுவோம்.
நீங்கள் தூளாக கொஞ்சம் பிறகு
ஓகே, வேற புளி
அம்மா நான் புளி போடுறேன்.
ஆனால்
பார்த்தீங்கன்னு சொன்னா புளி விட போகிறோம். புளியும் நல்ல நிறைய புளி தான் விட போகிறோம். பாருங்க, நல்ல திக்கா புளிஞ்சு விடுவோம்.
உங்க பின்னால கண்டி.
அப்பா குடிப்பேரா தோழி?
அவர் குடிப்பேர் தானே.
இன்னைக்கு குடிக்கிற பார்த்தா உங்க அம்மா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா புளி
புளி காணும்.
பார்த்துட்டு விடுவேன்.
மூடிடும்.
அந்த அதே போடு.
அது முருங்கை மில்லையோ?
முருங்கையில முருங்கையில உருவிட்டு போடுவோம் கழிப்பு. ஓகே ஓ ஓகே இப்போ ஓகே, இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படியே மூடி விடுவோம்.
கழுவியாச்சு கழுவியாச்சு. ஓகே.
அதுதான் போடும்.
ஓ
எல்லாம் போட்டீங்களா?
சரியா? ஓகே, இப்போ வந்து இதுக்கு
ரைட், ஓகே. முதல்ல உப்பு போட்டீங்களா?
முருங்கையில போடணும்.
ஹலோ,
இல்லை நீங்க வர மாட்டேன் சுரணாட்டவங்க, நீங்க வர மாட்டேன். உப்பு போட பார்த்து கொடுக்குறாங்க. ரித்திகையா ரித்திகையா.
அவர் அப்பா இல்லை
ஓகே
ஒடியல் மாவை போட்டால் சரி போல.
போடுங்க போடும். உப்பு புளி காரமா இருப்பாங்க.
காணுமா
நான் கூட பாப்பம்மா.
என்ன?
நீங்க நாய்க்குட்டியா உங்களுக்கு? ஆமா ஆமா ஆமா, அதே தான்.
எங்க ரித்திக்?
என்ன செய்வது?
அம்மா
அம்மா அரிசி என்ன சோறு சோறுங்க
சரி, பாத்தீங்களா?
கொஞ்சம் இந்த எழுத கூடியது.
ஆ டாக்கண்டேனா
சோறு
சோறு போடணுமா இல்லை இதுக்கு?
சோத்து இது போட்டு தேங்காய்
இல்ல தேங்காய் சோறு கடைசியா போடுவோம். இது கொடியல்மா
ஒடியம்மா விட்டு இதென்ன அப்புறம் தான் தேங்காய் சட்டெல்லாம் போடுவோம்.
சோறு எப்ப போடுறது?
அது போடலாம், அதை ஒன்று போடலாம். அது அவிஞ்சு சோறு, அவிஞ்சு சோறு தானே.
ஆ கடைசியாக போடலாம். அவங்க சோறு தானே. கூழே காய்ச்ச தெரியாது உங்களுக்கு.
நான் சொன்னா தானே கூழ் காய்ச்ச தெரியாது. நான் ஒத்துக்கணுமா? ஐயனோய் ரித்திகையா ஐயனோய். வேற என்ன செய்ய என்ன செஞ்ச அனுப்ப போறோம் தெரியுமா?
ரைட். உள்ள இருக்கிற கிழங்குகள் எல்லாம் அவிஞ்சிருக்கான்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
சுட்டதா உங்களுக்கு வாயில்?
எடுக்குணத்துல அள்ளி தின்னுறதா வாய்க்குள்ள போட்டோன்னா தான் தெரியும். உப்பு காணாது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு காணாது ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல உப்பேல போடுறோம்.
உப்பு
இல்ல
உப்பு போடுற நேரம் தம்பி 10 தரம் உப்பு போடலாம். இப்படி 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 போட்டாலும் 10 தரம் போடலாம். அளவா போடணும்.
இப்ப இறாக்கிட்டு பாருங்க, இப்படி இருக்கும் உப்பு.
அதை கொஞ்சம் வச்சா
ஆ
அண்ணியும் போட்டு சுவேசனா திரும்ப போட்டு.
இப்ப அவரும் போட்டுட்டாரு. இப்ப அண்ணா போட்டுட்டாரு திரும்பி.
இப்ப போட்டவர் இப்ப சோறு போடுறோம்.
ஒரு தரக்கு இன்றைக்கு சோறு கறிக்கு இல்ல, சாப்பாட்டுக்கு இல்ல.
சாப்பாடு செய்யல,
செய்யாம இருப்பீங்க.
இங்கே கூழ் மட்டும்தான். உங்களுக்கு நாங்க போன் பண்ணி என்ன சொன்னாங்க, கூழ் வாங்கிட்டு வாங்கன்னு. சாப்பாடெல்லாம் செய்யல.
சாப்பாடு தராம தான் அனுப்பி பாருங்க.
நாங்க கணக்கு போட்டு வந்தோம் சரி.
ஏய், என்ன சாப்பாடு இல்லையாமா?
ராஜி, எத்தனை
3 நேரம் சாப்பாடு தந்தானே போனோம். வந்த செலவு 8000 9000 ரூபா.
என்ன உடம்புல காணுமா?
எங்க போறீங்களா?
என்னன்னு சொன்னா தான்.
அது நானும் நம்மளா அடிச்சேன் இப்போ காணும்.
நாங்க பட்ஜெட் போட்டா
பட்ஜெட் போட்டு தான் சதியாக்கா, பட்ஜெட் போட்டு தான் வந்து நாங்க 9000 ரூபா செலவு, அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு போவோம்.
அது கணக்கு
ஆ சொன்னேன்.
ஒடியல் மாவா?
ஆ, இதே எனக்கு கவனிப்பா. மூளை அடிச்சாங்க.
ஆனா மூளையில அடிச்சு அடிச்சு விட்டதெல்லாம் சரி, மூளை கடிச்சு
வயலுக்காக கிடக்கும்.
ஓகே.
இல்ல, கொண்டு வர.
ஓகே, ஒடியல் மாவை விடுவோம்.
ஒடியல் மாவை விடுறோம். அப்புறம் தேங்காய் பால் விடுறோம். தேங்காய் சொட்டு இல்லையா?
தேங்காய் சொட்டு நாங்க எடுத்து வச்சிருக்கோம். உங்களை தான் பார்த்து கொண்டு நாங்க சொட்டு எடுக்கிறது. ஓகே, ஆனா ஒன்று கூட ஊற்றினா அப்புறம் உப்பு காணாம தான் பார்த்துட்டு விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒடியல் மா போட்டுட்டா மீன் டக்குன்னு கட்டியாகும். அடுப்புல இருந்து உறக்க சரி.
அதுக்கு என்ன சொல்லணும்?
இறக்குறேல இறக்குறேல, அடுப்புல இருந்து இறக்கு. அப்படியே அடுப்புலேயே தான் விடுறது. விட்டு விட்டு தான் குடிக்கிறது.
இறுகி பத்தியும்.
தணலை குறைச்சி விடுறது.
இது தேங்காய் சொட்டு.
ஆ, போடுங்க.
தணலை குளிர்த்தானே.
ஆ, அருமையாக வந்தது கூழ். குடிச்சு பார்த்துட்டு தான் இருக்கு இன்றைக்கு.
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? சும்மா பார்க்க ஆசையா இருக்கா?
ஆசையா இருக்கு, குடிச்சு பார்த்துட்டு தான் இருக்கு.
குடிச்சா தான் டேஸ்டா இருக்கணுமே.
அது டேஸ்டா இருக்கும்.
டேய் லாஜி, நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லணும். வீடியோக்காக நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் தெரியும் தானே.
உலகத்துல இருக்கிற நல்லா சமைக்கக்கூடிய செஃப்பை கொண்டு வந்து விட்டாலும் அவருக்கு அதுல மண் கடிவணும், இல்லாட்டி உப்பு கடிவணும். அப்படியானால் தான் இவர் சரியா புறா மட்டும்தான் சொல்ல தெரியும். ஆனா தான் செஞ்சது
நாங்க வயசு ஸ்டோர்ல போய் குடிச்ச கூழ சூப் எப்படி இருந்துச்சு?
அது சூப், இது கூழ்.
இது கூழ்.
அன்னைக்கு அம்மாச்சியில வாங்கி குடிச்ச கூழ் எப்படி இருந்துச்சு?
இல்ல, தான் உப்பு கூடினாலோ இல்லாட்டி அவியாட்டியோ நாங்க நல்லா இருக்கோம்னு சாப்பிடணும். சரி, அது அப்படிதான் இருக்கும்.
வாய்
இப்ப நீ மனுஷன் இழுத்தீரியலா? என்ன சொல்லி முடி.
எப்படி இருக்கு?
உண்மையா ஊத்து பண்ணல, உண்மையா
உண்மையாதான் ஊத்தினேன்.
பைத்தியம்.
அதான் சொல்ல, உண்மையா ஊத்துறது தான் இவ்வளவு ஊத்தினாங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கூழ் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா எல்லாரும் அக்காக்கள் வந்துட்டாங்க, தம்பியாக்கள் வந்திருக்காங்க, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாமியாக்கள் வந்துருக்காங்க. எல்லாருமே இருந்தா நல்ல சூப்பரா குடிப்போம். Okay okay done.
முக்கூரே புண்டை
அந்த மாதிரி இருக்கு.
ஓகே வாங்க அம்மா, பாயில் எடுத்துட்டு வாங்க.
அவன் வந்தா சரி. இங்க அந்த சின்ன
பாய் பாய் ஒன்று எடுத்தீங்கன்னா நாங்கள் இருக்கலாம்.
லொக்குவல் இதுகள்
பாயில இருந்தா கொஞ்சம் தான் குடிக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
வாங்கல இருங்களேன்டா.
இந்த மாதிரி
ஃபஸ்ட்டு
வடிவா வடிவா இருந்து குடிங்க.
போர் அடிக்கிறாங்க
முந்து தான் குடிக்கணும். ஏங்கம்மா அவன் சளி எவ்வளோ எவ்வளோ சிரி சிரி குடிக்கிறா.
ஆ
இருங்க.
ஆ
இல்லை
நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னுவாங்க, இல்லைண்டா இல்லைன்றாங்க. அது கோவிக்க கூடாது. அதுக்காக மத்தியான சாப்பாடை தராமல் அனுப்பக்கூடாது.
அருமையாக இருந்தது.
நல்லா இல்லைன்னா
இந்தாங்க.
சாரி .com கூழ் மட்டும் தான் குடிக்க வேற சொன்னது உங்களை.
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
எனக்கு திட்டிங்க.
இவ்வளோ குடிங்க.
ஓகே சுவேசன் சுவேசன் இப்படி இப்படி இருந்தா தான் எல்லாரும் வாங்க.
குடிங்க. ஓ
குடி, நீங்க குடிக்கிறீங்களா?
குடிக்கிறதுக்கு நிற்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியாது.
ஏ
குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிறாங்க.
ஓகே, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க சுவேசன தம்பி வைஃபாக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
வா
அதுக்கெல்லாம் நிக்காதீங்க.
கொடுங்க அங்கால. தாசாஜி
ஓகே
ஒன்று தாங்க.
பாருங்க, இந்த எங்க மாமியாக்கெல்லாம் மிஸ்ஸிங்க. மீனா குடிக்கலையா? கூழ்
சாப்பிடுவோம். அவங்களுக்கு கொடுங்க.
குடிங்க, குடிக்கிறதா குடிங்க.
ரித்திக் ரித்திக் டேய்
அதான் நேரம். இதாங்க, இதை கொடுங்க வாங்க.
அவனை காட்டுற மாதிரி உனக்கு.
அவள்கிட்ட கூட கொடுப்பாள் தான் அங்கால.
தம்பி இங்க சட்டிலாம்
தம்பி ரித்திக் துசி துசி நீமா குடி. ஆ ஓகே, அப்பாட கோப்பைக்காம போடணும் போல மண்ணு மல்லியா.
ரித்திக் ரித்திக்
ஓய் வாரன் அஸ்மி.
விடுங்க, பாய விடுங்க, பாய விடுங்க.
என்னோட அடி வாங்குறது அந்த இது
ரித்திக் இங்க வாங்கலாம், உனக்கு காட்டுறேன். இங்க
கரண்டி இல்லை.
கரண்டி இருக்கு, அந்த கரண்டி கிடந்தல.
நான் புரியுது.
ஓய் பிள்ளைக்கா இதுலையா
உரைக்கும் உரைக்குமாப்பா.
கரண்டி வேணுமா? கரண்டியால குடிக்க கூடாது.
ஆமி வந்து தான் இந்த கோப்பை இருந்தாங்க, இல்லாட்டி அந்த பெரிய சட்டி தான்.
அண்ணா கொடுக்குறேன். அப்புறம் அழமாட்டானே.
பாருங்க, பிள்ளைக்கு குட்டி கோப்பில் போட்டு தரேன்.
இந்த மாதிரி
ஓகே,
இந்த
நண்டு குழம்பு போட்டு
மற்ற
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இல்லை இந்த ஒரு ஆள்
நான் லங்கால இங்க சொன்னேன்.
இன்றைக்கு வந்து வேலை செய்யறாமா அன்னைக்கு.
ஐ ஒளிம்பி போய் குடிச்சிருவேன் பேசாம.
நான் முட்டுக்கால இருந்து வேலை செய்கிறாங்க. வாங்க
அதான் முட்டுக்கால எல்லாம் இருந்து
இப்படிலாம் சொன்னீங்க என்ன பேசாம எந்த வாட்டில ஊத்தி குடிச்சு கொண்டிருப்பேன்.
வாங்க.
பிள்ளைக்கு கொடுங்க சாலியக்கா. ஓகே, இப்ப நாங்க என்ன செய்ய மாட்டோம் சொன்னா நாங்க குடிப்போம். மீனாம குடிங்க கொஞ்சம்.
சரி, ஏதாவது ஒன்று தாக குடிக்க பெரிய சட்டியை பரவாயில்ல எடுத்துட்டு வா. ஆ நல்லா இருக்கா?
ஓகேக்கா, நல்லா இருக்கு.
கிள்ளத்துல இருந்து வர்றது பிரியோசனமா இருக்கா?
கரண்டி வேணுமா?
நல்லா இருக்க வேண்டியதான் பிரசாந்த் வாயில இருந்து வார்த்தை வருது.
உண்மையா சொல்லுங்க, நல்லா இருக்காண்டு.
ஆ
உண்மையா சொல்லுங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நீங்க செஞ்சதா நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
மாமியார்
நாங்க வரைக்கும் அம்மா இல்லை. அம்மா செய்த நீங்க உள்ள.
அதான் நான் சமையல் வேலையில இறங்கையில மஞ்சள் அதைத்தானே சொன்னேன். நானும் சரி.
அப்ப நான் ரித்திக் ரித்திக் எப்படி இருக்கு ரித்திக்? ஆ சாப்பிட்டு தான் சொல்லுவீங்களா?
சாப்பிட்டு தான் சொல்லுவானா?
வச்சு சாப்பிட்டு தான் சொல்லுகிறார். எப்படி இருக்கு?
வாயில சுட்டு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஐயா எப்படி இருக்கு?
நண்டெல்லாம் எடுத்து சாப்பிட்டு தான் சொல்லுவாரா?
சொல்ற அளவுக்கு ஐயா.
அப்ப சாப்பிடா வச்சுட்டு அதில் போயிருங்க காதுல.
அப்ப நண்டு
நல்லா இல்ல அடிக்கு. அச்சுமா எப்படி இருக்கு? உண்மையாவா? அவளும் சாப்பிடணும் குடிக்கணும். என்ன ரித்திக்?
கரண்டி இல்ல.
அடி அப்ப எதை தேடி சஜி?
இன்றைக்கு நீ வேலை செய்.
நீங்க என்ன வேலை செய்யன்றீங்க? இந்த ஊத்தி அது இருந்து குடிங்க. என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லையே.
அது இல்ல, நானே ஊத்தி நானே குடிக்கிறேன்.
ஓகே, இப்ப கூழ குடிப்போம்.
உண்மையா வீணா குடிக்கிறேன் இல்லையா?
அதால மூடி விடுங்க.
அண்ணா அதுல வச்சா என்ன
அடுப்புல வச்சிருவோம்.
அடுப்புல வச்சா கட்டியா போயிருமா?
ஓ
கடையினா நல்லா.
அதால மூடி விடுங்க.
அடுப்புல வச்சா கட்டியா.
ஓகே அம்மா, என்னைய காட்டுங்க. நான் காய்ச்சின கூழ நான் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்குன்றாங்க.
ஓமப்பா. ஆ ஆ ஆ
தண்ணி மட்டும்.
கடைசியா நான் கோமன் அடிக்கிறேன்.
அவர் அப்படித்தான். நீங்க அவர்கிட்ட கதையை நீங்க கணக்குலயே கொடுக்காதீங்க. இல்ல நான் delete பண்ணி விடுவேன்.
நான் சொல்லுவேன் மிச்சத்தை வந்து கொமெண்ட்ல சொல்லணும். டிலீட் அடிக்க அடிக்க பொடியில சொல்லி சொல்லி கொமெண்ட் அடிப்போம்.
போன்.
நல்லா இருக்கு. என்ன எல்லாருக்கும் ஒரு துணியாண்டு கொடுத்துருக்கலாம் போல. சூப்பரா இருக்கு. அந்த வருத்தத்துக்கு இண்டையோட சுய சொன்ன மாதிரி வருத்தம் எல்லாம் மாறும்.
அப்ப லகின் வயிற்று குத்திருக்கு மாறிக்குமா?
எல்லா வருத்தமும் மாறும். கவலைகள் கோபங்கள் இருந்தாலும் மாறும்.
சரியா?
சொல்லு.
போன நேரம் நான் வந்த வார நேரம் கவலையா வந்தேன், போன நேரம் கவலையாக இருந்தேன்னு நீ செத்த.
வருத்தம் இருக்கிறாக்களுக்கு மட்டும் தான் பாருங்க. பொய்யா சொல்றாக்களுக்கு, பொய் சொல்றாக்களுக்கு தான் வரும்.
உண்மையாக அது மட்டும்தான் பிரச்சனை. மிளகா நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கணும். நீங்கள் அடிச்சே காணாது.
என்ன?
மிளகா தான் இல்லை, இது கட்டை கட்டையா இருக்கு, நல்லா அடிக்கணும்.
எல்லாம் பாய்க்குல போகுது. சும்மா அங்க சப்பி தானே குடிக்க வரீங்க.
பல்லு இல்லையா?
மிக்சி இல்லை.
கல் இல்லையா அன்னைக்கு?
பல்லு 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 இல்லையா?
இல்ல, கல் இல்லையா அன்னைக்கு?
கல் அடியில கிடக்கும்.
அது
போயில்லை.
எங்க ஐயா தூக்கி குடிங்க இருக்கா?
அப்பா மாதிரி குடிங்க.
அதை
அதை எடுத்து
அதை குடிங்க, அதை குடிங்க. மெதுவா ஆறி ஊத்தனே.
தேங்காய் சோட்டு கொஞ்சம் வேறையா வச்சிருந்தாலும் கழிச்சு சாப்பிடுங்க. நான்
இப்பயே கொஞ்சம் சுகம் மாதிரி இருக்கலாம்.
சுகமா இருக்கா?
சுரேசருக்கு இப்பயே கொஞ்சம் சுகமா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் தானே சுகமா நல்லா சுகமா
நீங்க சேர்த்த துணியும் கொடுத்துருக்கோம்.
அக்கா கொடுங்க, அக்கா கொடுங்க, அக்கா கொடுங்க.
சரத்தத்துக்கு
நல்லா இருக்கு. குடிச்சிட்டு
சஜி குடிச்சு கொண்டு இருக்கிறா.
அருமையான கூழ் தான், சூப்பரா இருக்கா. என்ன நீங்க ஒரு குடிக்க முடியல. இதை பார்த்துட்டு என்ன எப்படின்னா நான் தான் இவ்வளவு சாப்பிட்டேன், இவ்வளவு நான் சாப்பிடுறேன்.
இவ்வளவு சாப்பிடல, நீ சாப்பிட்ட, நீ
சாப்பிடு. நான் ஒருக்கா தான் கூழ் குடிச்சேன். நான் நீங்க என்ன விடையில குடிக்க. ஆனா நல்லா இருக்கு கூழ், சூப்பரா இருக்கு. இந்த தேங்காய் சோட்டோட குடிக்கிறது இன்னும் வேற லெவல்ல இருக்கு. என்னடா சரியான வருத்தம் தானே.
மூக்கோழு அதான் குனிஞ்சு காய்ச்சி கொண்டு இருக்கீங்க. துறைச்சிட்டு குடிங்க.
சரி, ஓகே. உண்மையாக நல்லா இருக்குது. இப்படி நீங்களும் வருத்தம்னு சொன்னால் சத்தியமாக செய்து குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே எனக்கு பிடிச்சதே இந்த தேங்காய் சொட்டும் இந்த மரவள்ளி கிழங்கு தான்.
அது எல்லாத்துக்கும் அதை மட்டும் தான் பிடிக்கும்.
அதான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும் மரவள்ளி கிழங்கு. அதான் அதோட வந்து வீடியோ முடிக்கிற தருணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோடன்னு சொல்கிறதா எல்லாத்தையும்
குடும்பத்தோட தான்.
குடும்பத்தோட. இப்போ வேலை எல்லாருமே யாரு?
எல்லாரும் குடும்பம் தானே.
இது குடும்பம் இல்லை, கூட்டு குடும்பம்.
குடும்பம் தானே.
நான் ஒரு ஒன்றுதான் குடும்பம், ஒன்றுதான் குடும்பம். நான் சுயசனாஸ்மி குடும்பம், குடும்பங்கள், கூட்டு குடும்பம்.
குடும்பங்களா,
மாமாக்கள் வந்து மச்சானாக்கள் எல்லாருமே வந்திருக்கணும். அப்ப இன்றைக்கு பெரிய எங்களோட எல்லா குடும்பங்களோடையும் சேர்ந்து எல்லா உறவுகளோடையும் சேர்ந்து இன்றைக்கு கூழ் காய்ச்சி குடிக்க ஒரு சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா அமையிறையில இப்படி சந்தர்ப்பம் அமையிறையில என்னன்னு சொன்னா எல்லாரும் எங்களோட சகோதரன் சரி, சுவேசன்ற சகோதரன் சரி வந்து ஒன்றா இருக்கிறது வந்து அமையிறையில இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. அதோட வந்து சுவேசன்ற ஃப்ரெண்டு தம்பியாக்கள் எல்லாருமே வந்தாங்க. எல்லாம் கூழ் குடிச்சு சூப்பராக இருக்குது. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து குடிச்சு பாருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கொமெண்ட்ல தெரிவிங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.